Hello friends, welcome to Ungal Choice Samayal. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, சிம்பிளான ஈஸியான ஸ்வீட்டான புட்டிங் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். 2 முட்டையோட மஞ்சக்கருவை மட்டும் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இது கூடவே நாம் 3 டேபிள் ஸ்பூன் ஜீனி ஆட் பண்ணிக்கலாம். 40 கிராம் கார்ன்ஃப்ளவர் மாவு ஆட் பண்ணிக்கலாம். 400 ml பால் ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா பீட் பண்ணிக்கோங்க. ஒரு 5 மினிட்ஸ் பீட் பண்ணால் போதும். இப்போது பேனில் நம்ம வச்சுருக்க மிக்சரை ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா ஹீட் ஆனோன்னே நம்ம கைவிடாமல் கிண்டிகிட்டே இருக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக இது வந்து கட்டியாகும். இப்போ நம்ம ஏலக்காய் பொடி 1 பிஞ்ச் தூவி விட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா கட்டி கட்டியாக ஆகும். இதே மாதிரி ஆனோன்னே நம்ம ஒரு மிக்சி ஜாரில் எடுத்து போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இதை ஒரு ஸ்கொயர் ஷேப் பாக்ஸில் இதை நான் ஊற்றி ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். இதை அப்படியே ஒரு 5 மினிட்ஸ் ஃப்ரீசரில் வச்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், ரொம்ப ஈஸியாகவே வந்துருச்சு. இப்போ இதை நம்ம குட்டி குட்டி ஸ்கொயராக கட் பண்ணி எடுத்துப்போம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள், நல்லா ஜெல்லி மாதிரி சூப்பராக இருக்குது. இதே போல் நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து நான் தேங்காய் துருவலை வந்து அப்படியே லைட்டாக கோட் பண்ணி எடுத்திருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம்.